தெரிஞ்சுக்கணும். திருநாராயணபுரத்துல வருஷத்துக்கு ஒரு நாள் வெள்ளை சாத்துக்குடி, நாளைக்கு ஒரு நாள் அவர் வெள்ளை வஸ்திரம் சாத்திக்கிறார். ஸ்ரீபெரும்புதூர்லயும் ஒரு நாள் சாத்திரா, திருவரங்கத்துல சாத்திக்க மாட்டார். எப்பவுமே காசாய வஸ்திரம் தான். அங்க எதிராசராகவே இருந்துட்டார். ஆழ்வார் திருநகரிக்கு போனா எப்போதுமே வெள்ளை வஸ்திரம் பட்டு வஸ்திரம் தான். அங்க ஒரு காசாயம் கிடையாது. ஏன்னா அங்க அவர் பவிஷதாச்சாரியரா இருந்தார். நம்மாழ்வார் தியானம் பண்ணி வந்தவர் தான் இந்த பகவத் ராமானுஜர். பவிஷதாச்சாரியர்னு ஒருத்தர் இருக்கணுமே, அவர் யாரு, நம்மாழ்வாரா அப்படிங்கிற கேள்வி பிறந்தது இந்த திருநாராயணபுரத்துல. அந்த கேள்வியை கேட்டது சோமாசி ஆண்டார். பார்த்தார் உடையவர். இன்று திருநாராயண பெருமாளுக்கு திருவிசாகம்னு சொல்லக்கூடிய அந்த அரவணை பிரசாதம், அந்த ராத்திரி பள்ளியறை உற்சவம் முடியட்டும் அப்புறம் சொல்றேன் அப்படின்ட்டு. பள்ளியறையெல்லாம் முடிஞ்சது. இப்ப இருக்கிற உடைய சன்னதி வாசல்ல உட்கார்ந்துட்டு இருந்தார். எல்லாரும் உட்காருவோன்னு சொல்லி அனந்த பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்து ததப்பரம் பலபத்ர திதீயஸ்து கலௌ கஷ்டித் பவிஷ்யதின்னு இருக்க, கலௌ கஷ்டித் ராமானுஜ ஸ்மிருதா. அந்த பவிஷ்யதாச்சாரியன் நம்மாழ்வார் இல்லை, நான் தான் அந்த பவிஷ்யதாச்சாரியன்னு சொல்லி உலகத்துல எல்லா அவதாரமும் ரகசியமா இருக்கும். கிருஷ்ணாவதாரம் ரகசியம், ராமாவதாரம் ரகசியமா இருந்தது. ஒரு பாயசம் வந்தது, பாயசத்தை சாப்பிட்டா கர்ப்பவதி ஆயிட்டா எல்லாரும் உள்ளே இருந்தா. ஆனா எம்பெருமானார் அவதாரமும் பறைசாற்றப்பட்டது. ஆழ்வார் அவதரிப்பதற்கு, எம்பெருமானார் அவதரிப்பதற்கு 4000 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த மாதிரி ஒருத்தர் பிறக்க போறாருன்னு நம்மாழ்வாரே காண்பித்து கொடுத்துட்டார். அப்பேற்பட்ட அந்த பவிஷதாச்சாரியர் வேற யாரும் இல்லை, அடியேந்தான்னு உடையவர் தன் திருவாக்கால வெளியிட்ட நாள் தான் நாளைக்கு தை புனர்வசு திருநட்சத்திரம். நாளைக்கு கார்த்தால 4 மணிக்கு எம்பெருமானாருக்கு திருமஞ்சனம். எல்லா சபனமும் வச்சு திருமஞ்சனம் கண்டருளுவர். ஒவ்வொரு திருமஞ்சனத்துக்கும் ஒவ்வொரு அலங்காரம், பால், தயிர், இளநீர், தேன், மஞ்சள் பொடி, இந்த மாதிரி வரிசையா நடக்கும். ஒவ்வொரு அலங்காரம் ஒவ்வொரு மாலை சாத்திட்டு கடைசியில மொத்தமா அலங்காரம் பண்ணிட்டு எல்லாத்தையும் முக்காடு போட்டுட்டு போடணும். நாளைக்கு உடையவர் திருவடியை சேவிக்க முடியாது, திருக்கையை சேவிக்க முடியாது, திருமுகத்தை சேவிக்க முடியாது. ஃபுல்லா முக்காடு போட்டு வச்சிருப்பா, தூக்கிண்டு ஓடுவா கல்யாணி தீரத்து. முத முதல்ல எம்பெருமானார் தொண்டனூருக்கு எழுந்தொள்ளினார். அவருக்கு திருமண் காரியா போச்சு. நெத்தியில லாஞ்சனம் இல்லாம இருக்கக்கூடாது. நம்ம இந்து தர்மத்துல, சனாதன தர்மத்துல நெத்தியில யாருக்கு லாஞ்சனம் இல்லையோ அவன் கொடிய நரகத்தை அடைவான்னு சொல்லி பாகவதத்துலலாம் சொல்லப்பட்டிருக்கு. நெத்தியில லாஞ்சனம் இல்லாம இருக்கக்கூடாது. விபூதி பூசுறவா விபூதி பூசிக்கணும், சந்தனம் பூசுறவா சந்தனம் பூசிக்கணும், குங்குமம் பூசுறவா குங்குமம் பூசிக்கணும், கோபி சந்தனம் பூசுறவா பூசிக்கட்டும், திருமண சிச்சரணம் இட்டுக்கிறவா இட்டுக்கணும். நம்ம சம்பிரதாயத்துல நெத்தியில லாஞ்சனம் இல்லாம இருந்தால் அவர் வந்து ஒரு பிரேதத்துக்கு சமம்னு பேர். முன்னால பணத்தை போட்டுண்டு நாம சில காரியம் பண்ணுவோம், அப்ப நெத்தியில ஒண்ணு இருக்காது.
ஆக வந்து ஒரு பணத்துக்கு சமம். அந்த மாதிரி ஒரு அமங்கலம் அவன் மேல வந்துடும்னு சொல்லி நெத்திய லாஞ்சனம் இட்டுக்கணும்னு சொல்லி ரிஷிமுனிகள்லாம் ஏற்படுத்தி வச்சா. அப்பேற்பட்ட அந்த திருமண் அவருக்கு காலியா போயிடுத்து. அந்த திருமண் எல்லாரும் விசாரிச்சாராம், திருமண் எங்க கிடைக்கும்னு கேட்கிறப்போ, நாங்க எப்பவோ அந்த ஆட்டை மேய்ச்சிண்டு தார்மா அந்த மலை பக்கம் போனோம், அது ஒரு பெரிய மலை, அங்க யாரும் வசிக்கல, ஆனா அங்க மண்ணை பார்த்தா மண்ணை தொடுனா வெள்ளை வெள்ளையா வருது அப்படின்னு சொன்னாராம். நேரம் இந்த ஊருக்கு வந்தா அந்த மணலை பூரா பார்த்தார், வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தது. அப்பேற்பட்ட மணலை தன்னுடைய திருதண்டத்தால கீற ஆரம்பிச்சார். ஒரு பெரிய புத்துக்குள்ளேருந்து திருநாராயண பெருமாள் அப்படியே வெளியே வந்துட்டார் திருவடி தாயாரோட. ஆக திருநாமம் சாத்திக்க வந்தவருக்கு திருநாராயண பெருமாளே கிடைச்சிட்டார். உடனே பெருமாளை ஏல பண்ணி புத்துலேருந்து மண்ணெடுத்து அந்த மண்ணை குழைச்சி திருவன் சாத்திண்டு சீச்சரணம் ரெடி பண்ணி வச்சுண்டு சீச்சரனையும் சாத்திட்டு பெருமாளுக்கும் சாத்தி அந்த பெருமாளை பகல் கண்டேன் நாராயணை கண்டேன்னு சொல்லி இனிமே இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பகல் தான் வெளிச்சம்தான் இருட்டே கிடையாதுன்னு சொல்லி திருநாராயண பெருமாளை பிரதிஷ்டை பண்ணி 3 நாள்கள் தானே ஆராதனை பண்ணார். பெருமாள் கிடைச்ச உடனே இந்த ஊர் யாதவாத்ரின்னு பேரு, நாராயணாத்ரின்னு பேரு, கருடாத்ரின்னு பேரு, காரக்ஷாத்ரின்னு பேரு. அதனால இந்த ஊருக்கு பல பெருமை இருக்கு. எதுகிரி மகாத்மியம். அப்பேற்பட்ட இந்த ஊருக்கு கண்ணனும் பலராமனும் வந்து போயிருக்கா. அப்பேற்பட்ட திவ்யதேசத்துல இந்த பெருமான் கிடைச்சிட்டா. இவர் வந்து ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணான்னு சொல்லி அவன் காலை பிடிக்கும் போது அவன் நிரங்குஷ சுதந்திரன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லக்ஷ்மியின் ஆதாக்கிய சிந்தவுன்னு அந்த கடல் நீர் உப்பு கரைக்கும், அது சுதந்திரம். நம்மளை தள்ளி விட்டுருவன் காலால. அந்த காலை தள்ளி விடாம எடுத்து பிரிக்கத்தான் இது அந்த எம்பெருமான் திருவடியில தாயார் எழுந்தருளி இருக்கா அவன் திருவடியில. அப்பேற்பட்ட இந்த எம்பெருமான சாத்வர சங்கீதா பிரகாரம் ஆராதிக்கணும், ஈஸ்வர சங்கீதா பிரகாரம் உற்சவங்கள்லாம் நடத்தணும்னு சொல்லி அந்த எம்பெருமானுக்காக ரங்கராஜ பட்டெல்லாம் அழைச்சிட்டு வாங்கணும்னு சொல்லி திருவரங்கத்துக்கு ஆரம்பிச்சுட்டார். அவ இங்க வந்து சேர 3 நாள் ஆச்சு. அந்த 3 நாளும் தானே எம்பெருமானுக்கு எல்லா திருவாராவும் பண்ணி வச்சார். அந்த உற்சவம் தான் நான் நடக்க போறது. அதனால நாளைக்கு திருமஞ்சனம் வெளியே பண்ண முடியாது. அதுக்காக திருக்கோயிலுக்குள்ளேயே திருமஞ்சனம் பண்ணி ஆபரணம் எல்லாம் சாத்தி திருமண் சாத்தாம முகத்தை முக்காடு போட்டு மூடிண்டு தோலுக்கினியால வச்சுட்டு ஓடுவா. வரப்ப போகும்போது பல்லாக்கு, வரும்போது தோலுக்கினியால் பல்லாக்கில வச்சு மூடிண்டு ஓடுவா. அங்க போய் திருமண் சாத்திண்டு கோஷ்டி நித்தியர சந்தானம் எல்லாம் நடக்கும். தத்தியத்திரையம் கோஷ்டி உண்டு. எல்லாருக்கும் பொங்கல், தத்தியோரம், கேசரி இப்படி எல்லா பிரசாதமும் கொடுப்பா. எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கல்யாணிலேருந்து எம்பெருமானோட நம்ம கூட வரணும். எம்பெருமானாரோட இந்த ராமாசமுத்தந்தாதி கோஷ்டி ஆரம்பிக்கும்.
108 பாட்டு, அதுல 105 பாட்டு சேவிக்கிறோம், 3 பாட்டு சாத்து பாட்டு. ஆழ்வார்கள் பாடின அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களுக்கே 2 பாசுரம் தான் சாத்து முறை பாசுரமா இருக்கே. இந்த ராமாசந்தத்தாதிக்கு எப்படி 3 பாசுரம் வந்தது சாத்து பாசுரமான்னு கேட்டா, இதே பிரபந்தத்தை முதல் தரம் எழுத ஆரம்பிச்சார் திருவரங்கத்தமுதனார். ராமானுஜரோட திவ்யமங்கல விக்கிரகத்தை, அந்த திவ்ய ரூபத்தை 108 பாசுரமா எடுத்து கொண்டு போய் கொடுத்தார். எம்பெருமானுக்கு இஷ்டம் இல்லை, நமக்கு எதுக்குடா திவ்ய ரூபம், அதெல்லாம் எம்பெருமானுக்கு தான் திவ்ய ரூபம்னு சொல்லி அது வேண்டான்னு சொல்லிட்டார். திரும்ப ஒரு 108 பாட்டு அந்த எம்பெருமானோட திருக்கல்யாண குணங்களை பார்த்தார் எம்பெருமானார். எம்பெருமானுக்குன்னா கல்யாண குணம் இருக்கு, எம்பெருமான அடியனுக்கு என்னன்னு சொல்லி இதையும் வேண்டான்னு திருப்பி அனுப்பிச்சிட்டார். மூணாந்தரம் உட்கார்ந்து பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமண்ணு மாறிவான் அடிபணிந்து இருந்தவன் சொல்லி அந்த மாறன் அடிபணிந்து இருந்தவன் கலிமிக்க சன்னல் கலைப்பெருமான் ஒளிமிக்க பாடு. இப்படி ஆழ்வார்களை சொல்லி உடையவரை சொல்லி, ஆழ்வார்களை சொல்லி உடையவரை சொல்லி, ஆச்சாரியனை சொல்லி உடையவரை சொல்லி, நாதமுனிகளை சொல்லி உடையவரை சொல்லி, யமுனை துறைவன் இணையடியாம் கரிபத்துடைய ஆளவந்தாரை சொல்லி உடையவரை சொல்லி, கண்ணனை சொல்லி உடையவரை சொல்லி, ராமாயணத்தை சொல்லி உடையவரை சொல்லி, இப்படி ஒவ்வொரு ஏத்தம் கொடுத்தும் இப்பேற்பட்ட இந்த ராமானுஜர்னு சொன்னார். இப்படிதான் ராமானுஜருக்கு பாசனம் தித்திக்கும்னு சொல்லி மூங்கில் குடி அமுதனார்னு அவருக்கு பேரு, மூங்கில் குடி வம்சம்னு பேரு. மூங்கிலால ஆன ஒரு பெரிய குடி, அவ குடி தனித்தனியா இருக்கும். அதுல ஒரு குடியில உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சார். அப்ப இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் அப்படிங்கிற பாசுரம், அப்ப அந்த பாசுரத்தை எழுத ஆரம்பிக்கும். அந்த பாசுரத்தை ஆரம்பிச்சாரோ இல்லையோ அதுக்குள்ள எம்பெருமானாரே எழுந்தருளிட்டார். உடனே பார்த்தா 104 பாட்டு முடிஞ்சு போச்சு, 105வது பாட்டு இருக்கு. செழுந்தரைப்பார் கடல் கண்துயில் மாயின் திருவடிக்கு விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவன ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதனி ராமானுசனை தொழும்பெரியோ எழுந்தரை தாருவிடம் அடியேனுக்கு இருப்பிடமே அப்படின்னு எழுத ஆரம்பிச்சுட்டார். ஆசனத்தை முடிக்கணும். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம்னு ஆரம்பிச்சார். இருப்பிடம்னு ஆரம்பிச்ச உடனே எம்பெருமானார் எழுதிட்டார் அந்த பக்கமா. உடனே எந்திரிச்சிட்டாரா அமுதனார். உடனே அடுத்தாப்புல இன்பத்த சீலத்து ராமானுஜா அங்கையல்பாய தென்னரங்கன்னு சொல்லி அந்த 3 பாசனத்தையும் நின்னுண்டே எழுதி உடையவர் உள்ள வந்தார். அவருடைய திருவடிகளை சமைச்சார், சமர்ப்பிச்சார். வாங்கி பார்த்தார் உடையவர். ரொம்ப பிரமிப்பா இருந்தது இந்த பாசனம். இந்த ராமானுஜம் இருக்கே ரொம்ப பிரமிப்பு. பார்த்தார் எம்பெருமானார், அற்புதமா இருக்கு, பூவண்ணமாது பொருந்திய மார்பன்னு சொல்லி அந்த மாறன் அடிப்படை இருந்தவன் எழுதியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம். அதே மாதிரி அன்பனி ராமானுஜன் மிக்க சீலம் அல்லார் குறையல் பிரான், அந்த திருமங்கை ஆழ்வார் திருவடியா இருக்கா.
இப்படி என்னை புவியோர் உருளாக்கி மருள் சுரந்த முன்னை பலவினை வேறறுத்து அப்படின்னு ஆரம்பிச்சு ராமானுஜன் எந்தன் இறைவனே, ராமானுஜன் எந்தன் மாநிதியே, ராமானுஜன் எந்தன் குல கொழுந்தே, ராமானுஜன் என்னை சோர்விலனே, ராமானுஜன் சரணே கதி வேறனக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டு போய் அற்புதமா இருக்கு இந்த ராமானுஜ நூற்றந்தாதி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா பிரியமா இருக்கு. இதை கொண்டு பெரிய பெருமாள்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி இந்த பிரபந்தத்தை நேர கொண்டு போய் பெரிய பெருமாள் திருவள்ளில சந்திச்சார். பார்த்தான் திருவரங்கநாதன். ரொம்ப அற்புதமான பாசம். மூங்கில்குடி அமுதனார். நிஜமாகவே அவருக்கு பெரிய கோயில் நம்பின்னு திருநாமம் அவருக்கு. அவர் அமுதன் அமுதனார்னு சொன்னதே ராமானுஜன். அப்படி அற்புதமா எழுதுவராம், பேசுவராம். பார்த்தார் பெரிய பெருமாள், ரொம்ப சந்தோஷம், அற்புதமான பிரபந்தம். இனிமே இந்த நாலாயிரத்தி பிரபந்தத்துல திருவாய்மொழியோடு சேர்ந்து இந்த நூற்றந்தாதியும் அனுசந்திக்க வேணும்னு சொன்னார். அதோட இல்லை, இன்னைக்கு தீர்த்தவாரி கண்டருளி சப்தாவரண உற்சவம் இருக்கு ராத்திரி. இன்னைக்கு ராத்திரி கோஷ்டியில இந்த ராமாவதாதி சேவிக்கப்பட வேண்டும். அது அற்புதமா அடியேன் கேட்க போறேன். அதனால தேவகிர் கோஷ்டிக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாராம் உடையவரை திருவரங்கநாதன். ஆக 10ஆம் நாள் உற்சவம் முடிஞ்சு ஒன்பதாவது நாள் உற்சவம் முடிஞ்சு ராத்திரி தீர்த்தவாரி கண்டருளி சப்தாவரணம் சேவிக்கும் போது அந்த இயற்பாலாம் முடிஞ்சு மடல்லாம் சாத்து மடம் ஆனப்புறம் இந்த நூற்றந்தாதியை தனியா நான் கேட்க போறேன். ஆக உடையவரே நீ இன்னைக்கு கோஷ்டிக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டார். ஆக உடையவர் இல்லாத கோஷ்டி ஆரம்பிச்சது இந்த ராமாசோத்தந்தாதி கோஷ்டி திருவரங்கத்துல. அதே சமயத்துல ஆழ்வார் திருநெல்வேலியில தீர்த்தவாரி கண்டருளி வைகாசி விசாக தண்ணிக்கு ராத்திரி பார்த்தார் நம்மாழ்வார். வாரும் பவிஷதாச்சாரியரே, உன் பெருமையை சொல்லக்கூடிய இந்த ராமாசோத்தந்தாதி இன்னைக்கு ராத்திரி கோஷ்டி இருக்கு, இந்த கோஷ்டிய நீரே நடத்தும், உம்ம பெருமைய உம்ம திருவாக்குல கேட்கணும், நீர் சொல்லும்னு சொன்னார் நம்மாழ்வார். இன்னைக்கு வைகாசி விசாகம் அந்த 10ஆம் நாள் உற்சவத்துல முதல்ல உடையவர் ஏழுவர், பின்னால ஏற்பா கோஷ்டியா எழுவார், அதுக்கு பின்னால ஆழ்வார். அப்பேற்பட்ட அந்த ராமாச நூத்தந்தாதி, அந்த நூத்தந்தாதியை நாளைக்கு கல்யாணிலேருந்து புறப்பட்டு வரும் பொழுது சாமானியமா 1 மணி நேரம் 2 மணி நேரம் சேவிப்பா. நாளைக்கு 3 மணி நேரம் ஒவ்வொரு அடியா எடுத்து எடுத்து வச்சு வச்சு வருவர். இந்த திருநாராயணபுரத்து ஊருக்குள்ள உடையவர் அவர் நேர கோயில் வாசலுக்கு வந்து ராமாசுத்தந்தாதி சாத்து முறையாகும். அதுக்கு மத்தியானம் 1 மணி ஆகும். அது வரைக்கும் கோயிலை திறக்கவே மாட்டா. அதுக்கப்புறம் நேர உடையவர் உள்ள போய் விஸ்வரூபம் நித்தியம் கார்த்தால எம்பெருமானாருக்கு திருவாராதனை முடிஞ்ச அப்புறம்தான் உள்ளுக்குள்ள விஸ்வரூபம். சாயங்காலம் உடையவருக்கு திருவாராதனை ஆனாத்தான் உள்ள சாயலட்சம் அவரே பண்றதா ஐதீகம். அதற்காக நேர உள்ள போய் அவர் போய் விஸ்வரூபம் கண்டருளி அந்த தோழிக்கினியானோட குலசேகரப்படிக்கு முன்னால எழுந்தருள பண்ணிடுவார் நாளை காத்தார்.
எழுந்தருளை பண்ண உடனே கோயில நித்தியப்படி ஆரம்பம். நித்தியப்படி அந்த ஸ்ரீமூர்த்திக்கு திருமஞ்சனம் வரிசையா திருவாராதனம் எல்லாம் நடக்கும். விசேஷ மந்திர புஷ்பம்லாம் சேவிக்கப்படும். அதுக்கப்புறம் வங்கிபுரத்து நம்பி திருமாளிகை இருக்கு. அவாதான் அந்த திருக்கோயிலுக்கு உடையவருக்கு ஆராதனை பண்ணக்கூடியவா. அவ ஆத்துல ஒரு 100 தட்டுல பழத்தட்டு வச்சிருப்பா. எல்லா பழமும் இருக்கும், எல்லா காய்கறியும் இருக்கும். எப்படி அங்கமனை உற்சவத்துக்கு இந்த பழத்தட்டு காய்கறி எல்லாம் அனுப்பி வச்சிருந்த இமேஜ் பார்த்திருப்பீல, அதே போல ஒரு ஹால் முழுக்க இருக்கும். ஒரு 100 பேர் அதை எழுந்தருளை பண்ணி கொண்டு வாத்தியத்தோட கோயில் பிரதட்சணமா உள்ள வந்து எல்லாமே திருநாராயண பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படும், தாயார் சன்னதிக்கு சமர்ப்பிக்கப்படும். அங்க எல்லாம் சமர்ப்பிச்சு முடிச்ச உடனே நேரா அதை கொண்டு வந்து திருத்தி பஞ்சாமிர்தம் பண்ணணும். அந்த காய்கறியை திருத்தி கதம்பம் பண்ணணும். இதுக்கெல்லாம் 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் விசேஷ திருவாராதனம், மந்திர புஷ்பம், உபநேஷத் சேவிப்பா, சிதந்தை ஸ்தோத்திரம் சேவிப்பா, கத்தியத்திரையம் சேவிப்பா, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை எல்லாமே நடந்து முடியும். உடனே தலிகை அம்சத்து நடக்கும். தலைவர் சாத்துமறை, தீர்த்த பிரசாதம், கோஷ்டி எல்லாம் முடியறதுக்கு 4 மணி ஆகும். நேரம் ஆத்துக்கு வந்துடும். திரும்ப 7:30க்கு போனா அற்புதமான திருவாராதனம், அதுல சகஸ்ரநாமம், திரும்ப மந்திர புஷ்பம், உபனிஷத்து எல்லாம் சேவிப்பா. அதுக்கப்புறம் கத்தியத்திரியம் கோஷ்டி ஆகும். பூர்ணமான சரணாகதி, எம்பெருமான்கிட்ட பரிபூர்ணமான சரணாகதி இந்த கத்தியத்திரயம் தான். இதுக்குள்ள எல்லா புராண ஸ்லோகமும் ராமாயண ஸ்லோகமும் கீதா ஸ்லோகமும் சேர்ந்து சேர்ந்து வரும் இந்த கத்தியத்திரயத்துக்குள்ள. அது கத்தியமாவும் இருக்கும், பத்தியமாவும் இருக்கும். அந்த கத்தியத்திரய கோஷ்டி மார்கழி 30 நாளும் உண்டு. அதான் அப்ப வந்து 3 கத்தியம் சேர்ந்து ஒரு 20 நிமிஷம் சேவிச்சு முடிச்சிருவா. ஆனா நாளைக்கு ராத்திரி சேவிக்க 1 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். நிதானமா சேவிச்சு அப்புறம் சாத்துமுறை பண்ணி எம்பெருமானாருக்கு க்ஷீரானத்திலிருந்து ஒவ்வொன்றும் பண்ணி கோஷ்டியாருக்கு மனோகரம் லட்டு எல்லாம் கையில கொடுத்து முடிச்சுட்டு தரையை போட்டுட்டு ஆத்துக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் எம்பெருமானார் அந்த திருநாராயண பெருமாவோட சம்வாதம் பண்ணுவார். 2 பேரும் பேசிப்பா, அப்படியே விட்டுருவா. திரும்ப 11:30க்கு உள்ள போய் திரும்ப ஒரு க்ஷீரான்னம், ஒரு சக்கரை பொங்கல் அம்சி பண்ணி பால்லாம் அம்சி பண்ணி ராத்திரி திருப்பள்ளி அறைக்கு எல்லாரும் எழுந்தருளை பண்ணிட்டு அப்பதான் உடையவர் அந்த சன்னதியை விட்டு புறப்படுவர். உடனே இங்க வந்து ஆடு பாம்பின்னு சொல்லி ஒவ்வொரு மகுடி வாசிப்பான். அந்த மகுடி வாசிக்கிறதே 1 மணி நேரம். அது அந்த மகுடியை வாசிச்சுட்டே உடையவர் பெரிய சன்னதியை விட்டு ஆஸ்தானத்துக்கு வந்து சேரத்துக்கு 2 மணி நேரம் ஆகும். கோயில லைட்டை பூரா அணைச்சிருவோம். 10 தீவெட்டி, எல்லா கையிலும் ஊதுபத்தி இருக்கும். வாசனையோட உடையவரை அந்த ஆதிசேஷன் அந்த எம்பெருமான் அந்த ஆதிசேஷ கதியிலேயே நிதானமா எப்படி ஒரு பொந்துக்குள்ள பாம்பு நிதானமா எப்படி போகுமோ அந்த மாதிரி பெரிய சன்னதியிலேருந்து புறப்பட்டு பிரதட்சணமா தாயார் சன்னதி வழியா வந்து கண்ணாடி அறையில தன்னை பார்த்துட்டு அப்புறம் உள்ளவே சேருவர்.
அப்புறம் திரும்ப அவருக்கு தனியா ஒரு திருவாராதனம் மந்திர புஷ்பம் ஆகி ஒரு க்ஷீரான்னத்தை திரும்ப சமர்ப்பிப்பா அந்த உடையவருக்கு. இதெல்லாம் முடியறதுக்கு 12:30 1 மணி ஆயிரும். நாளை காத்தா 4 மணிக்கு ஆரம்பிச்சா ராத்திரி 1 மணி வரைக்கும் அந்த திருநாராயண பெருமாள் செல்லப்பிள்ளை இவ உடையவரோட சேர்த்து நாமளும் நல்லா சேவிச்சுக்கலாம். அப்பேற்பட்ட அந்த அனுபவத்தை உங்க எல்லாருக்கும் சொன்னேன். நாளைக்கு இங்க எத்தனை பேர் வந்து சேவிச்சாலும் இந்த அனுபவத்தை கேட்ட உங்களை அந்த திருநாராயண பெருமாளும் அந்த எம்பெருமானாரும் செல்வ பிள்ளையும் செல்வ நாயையும் உங்களை நினைச்சுட்டா நீங்க இன்னைக்கே புனர்வசம் நட்சத்திரத்தை முடிச்சுட்டே, நாளைக்கு ஏதோ அங்க உற்சவம் நடக்கும். ஏன்னு கேட்டா நாளைக்கு தான் பௌத்திர உற்சவம் சாத்துமுறை திருவரங்கத்துல ஒரு நாள் வந்தது. அன்னைக்கு பௌத்திர உற்சவம் சாத்துமுறை. அன்னைக்கு 365 திருவாராதனம் உண்டு. 365 பௌத்திரத்தை படிகளையிறோம். பெரிய திருப்பாவாடை உற்சவம் எல்லாம் நடக்கும் மறுநாளைக்கு பௌத்திர உற்சவம் சாத்துமுறை அன்னைக்கு. அதுக்கு பிந்தின நாள் மத்தியானமே இந்த குழந்தையெல்லாம் திருவீதியில விளையாடுறப்போ மண்ணாலேயே பெரிய பெருமாள் எல்லாம் சேவிச்சு, மண்ணாலேயே பவித்திர மாலை எல்லாம் சாத்தி, மண்ணாலேயே பிரசாதம்லாம் வச்சு, அங்க ஒரு பிள்ளை உடையவர் மாதிரி வந்தான். உடனே அந்த அந்த அதுல உள்ள மணியக்காரன் அர்ச்சக சுவாமி எல்லாம் திருவாரம் பண்ணி, ஆமா சீயா இந்த பிரசாதத்தை பெற்று போன்னு அந்த மண்ணை கொடுக்க வந்தான். அந்த பையன் கையை நீட்டுறதுக்குள்ள சாட்சாத் உடையவரே வந்து கையை நீட்டிட்டார். அந்த பிரசாதத்தை வாங்கி தலையணையும் கல்லையும் ஸ்வீகரிச்சுட்டா. எல்லாரும் கேட்டாலாம், ஏதோ குழந்தைய விளையாண்டுருத்து நீர் போய் வாங்கிட்டேரு அப்படின்னு. இல்ல, நாளைக்கு கிடைக்க வேண்டிய உற்சவம் என்னைக்கே நடந்து முடிஞ்சாச்சு. இந்த குழந்தைய விளையாட்டிலேயே பார்த்தேன், பரிபூர்ணமா எம்பெருமான் வந்துட்டான் அப்படின்னு சொல்றது போல நாளைக்கு கிடைக்க வேண்டிய உற்சவத்தை இன்னைக்கே உங்களுக்கு அடியே ஓரளவுக்கு சொல்லிட்டேன். நம்ம புனர்வசுவை அனுபவிச்சாச்சு. நாளைக்கு அனுபவிக்கிறவா அனுபவிச்சுட்டு போட்டோம். அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கேன். அடுத்த வருஷம் புனர்வசுவை இங்கேயே வந்து எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும்னு பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு 20 நிமிஷம் ஆயிடுத்து, அடியனை சமைக்கணும்.
பாக்கியம் சுவாமி.